இந்த வாரம் குறும்படம் இருக்குது. அருணுக்கு ஆப்பு உறுதி, உடைபடமா உண்மை அப்படிங்கிற மாதிரி இப்போ ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா குழப்பத்தில் இருக்கிறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் இந்த வாரம் குறும்படம் போடணும் அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா வேண்டுகோள் வச்சுட்டு வராங்க. அருண் மஞ்சரி கிட்ட நான் ப்ரொஜெக்ஷன் அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணவே இல்லை அப்படிங்கிற மாதிரி வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருந்தாரு. ஆனால் இப்போ அவர் பேசின கிளிப்ஸ் எல்லாமே இணையத்தில் வைரலாகிட்டு வருது. ஸோ அந்த வகையில் இந்த பிக் பாஸ் ஷோவில் குறும்படத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஏகப்போக வரவேற்பு உண்டு. முதல் சீசனில் ஜூலிக்காக குறும்படம் போடப்பட்டுச்சு, அது இப்போ வரைக்குமே பேசப்படுது. அதுக்கப்புறமா எத்தனையோ குறும்படங்கள் வந்தாலும் ஜூலிக்கு போட்டது போல எப்பவுமே இல்லை அப்படின்ட்டு தான் சொல்லணும். இப்போ இருக்கிற மாதிரி அப்போது 24 மணி நேரம் லைவ் எல்லாமே கிடையாது அப்படிங்கிறதுனால ஜூலி தான் பேசுனதை பேசலை அப்படிங்கிற மாதிரி சக போட்டியாளர்கள் கிட்ட சொல்லியிருந்தாங்க. ஜூலி சொல்றது உண்மை அப்படிங்கிற மாதிரி எல்லா போட்டியாளர்களுமே அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. ஆனால் ஓவியா ஜூலி தங்கிட்ட சக போட்டியாளர்கள் பற்றி சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி அடிச்சு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறமா கமலஹாசன் குறும்படம் போட்டு ஜூலி பற்றின ரகசியங்களை அவிழ்த்து விட ஜூலியை இப்போ வரைக்குமே பலருமே அதுக்காக திட்டிக்கிட்டு வராங்க. அதே போல இந்த சீசன்லையுமே சில சம்பவங்கள் நடந்துக்கிட்டு வருது. அதுக்காக குறும்படம் இந்த வாரம் போட்டால் செமையா இருக்கும் அப்படிங்கிறது ரசிகர்களினுடைய கருத்து. ஏற்கனவே இந்த சீசன்ல பெரிய அளவில் சுவாரஸ்யம் இல்லாமல் இருக்கிற நிலையில இன்னைக்கு அப்படி இல்லைனா நாளைக்கு குறும்படம் போட்டால் இந்த நிகழ்ச்சி பற்றின எதிர்பார்ப்பு அதிகரிக்கும் அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் எதிர்பார்க்குறாங்க. அதே போல அருண் அண்ட் மஞ்சரி இடையே இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா பெரிய சண்டை ஏற்பட்டுச்சு. அப்போ அருண் மஞ்சரி கிட்ட நீங்கள் என்ன ப்ரொஜெக்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. ஆனால் அதுக்கப்புறமா நான் அந்த வார்த்தையை சொல்லவே இல்லை, மஞ்சரி தான் என்னை பார்த்து சொன்னாங்க, இந்த வீட்டுக்குள்ள மஞ்சரியை முத்துவோ இப்படி தான் சொல்லாத வார்த்தைகளை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி பெரிய குற்றச்சாட்டையே வச்சிருந்தாரு. ஆனால் இணையத்தில் மஞ்சரி கிட்ட அருண் முதல்ல பேசின வீடியோ வைரல் ஆகிட்டு வருது. இதனால் இது பற்றி விஜய் சேதுபதி விசாரிச்சா சிறப்பாக இருக்கும். அதே போல் பொம்மை டாஸ்கில் ஜெஃப்ரியை ராணவ் இறுக்கி பிடிச்சிருப்பாரு. அப்போது ராணவ் பிடிச்சது எனக்கு ரொம்ப வலிச்சுது, அப்போது நான் கை முட்டியை வச்சு இப்படி இடிச்சிருந்தா என்ன என்ன பண்ணியிருப்பேன் அப்படிங்கிற மாதிரி வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருந்தாரு. ஆனால் இப்போ வெளியான வீடியோ கிளிப்ஸில் ராணவ் ஜெஃப்ரியை பிடிக்கும் போது ஜெஃப்ரி ராணவோட முகத்தில் அந்த முழங்கையை முட்டியை வச்சு வேகமாக இடிக்கிறாரு. அப்போ ராணவுக்கு அடிபட்டிருக்குது. ஆனால் அதை அவர் வெளியே சொல்லாமல் விளையாட்டில் கவனம் செலுத்தியிருக்கிறாரு. அதே போல் பொம்மை டாஸ்கில் இன்னொரு இடத்துல ராணவர் ரயான் அடிக்க போயிருக்கிறாரு. அதுக்கு ரயான் பலூன்கள் போட்டிருந்த தொட்டிக்குள்ள முதல்ல ராணவ் தான் விழுந்தான், அதுக்கப்புறமா தான் நான் விழுந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஆனால் உண்மையில போய் பார்த்தா ராணவை முதல்ல இடிச்சு உள்ள தள்ளுறதே ரயான் தான். அதுல இருந்து தான் ரெண்டு பேருக்குமே பிரச்சனையே ஏற்பட்டிருக்குது. ஆனால் ரயான் அதை மறைச்சிட்டு ராணவ் தான் உள்ள போனாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. இந்த வீடியோ கிளிப்ஸ் எல்லாமே இணையத்தில் வைரல் ஆகிட்டு வருது. இந்த மூணு சம்பவங்களையுமே மையப்படுத்தி குறும்படம் வந்தால் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் ரசிகர்கள் எதிர்பார்க்குறாங்க. பட் விஜய் சேதுபதி அவர்கள் பார்த்தீங்கன்னா அவருக்கு குறும்படம் பிடிக்காத போல. ஸோ அதனால இந்த சீசனில் குறும்படம் அப்படிங்கிற வார்த்தைக்கே இடம் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் விஜய் சேதுபதி அவர்கள் நிகழ்ச்சியை கொண்டு போறாரு. அண்ட் அதே போல் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் விஜய் சேதுபதி அவர்களுக்கு அதிகப்படியான பாசிட்டிவான கருத்துக்கள் தான் இருந்துச்சு. பட் இருந்தாலும் கமல் அவர்களோட கம்பேர் பண்ணும்போது விஜய் சேதுபதி அவர்களால் ஒரு கோர்வையாக நிகழ்ச்சியை கொண்டு போகிற முடியல அண்ட் கோவப்படுறாரு, பொறுமை ரொம்ப அவசியம் அப்படிங்கிற மாதிரி நிறைய அட்வைசஸ் தான் வந்துட்டு விஜய் சேதுபதி அவர்கள் தொடர்ந்து பெற்றுக்கிட்டே இருக்கிறாரு. ஸோ எனிவே கண்டிப்பாக கமலஹாசன் அப்படிங்கிறப்ப அவர் ஒரு லெஜெண்ட், அவருக்கு ஈக்குவலாக யாராலையுமே ஈடுகட்ட முடியாது அப்படின்னாலுமே விஜய் சேதுபதி அவர்களுடைய ஹோஸ்டிங் மக்களுக்கு பிடிச்சிருக்குதா இல்லையா அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களையும் குறும்படம் வேணுமா வேண்டாமா அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.